அம்மம்மா விட்ட போறீங்களோ? யாரை பார்க்க? தங்கச்சியை பார்க்க போறீங்களோ?
என்ன கையை பிடிச்சி நடக்க மாட்டான் பெரிய ஆள் மாதிரி.
இதே ரோட்டை கிடக்குற பாருங்க பாருங்க. அப்பா அம்மா கண்ணாடி போட்டுக்கிறோம். நான் கண்ணாடி போட்டுக்கிறேன்.
நாங்கள் இப்ப கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இப்ப தயார் சதிய
நல்லா தான் நடக்கேன். ஆள் இப்போ பயப்படு. தண்ணி தண்ணி வேற வரக்கூடாது. நல்லா தண்ணி கிடக்கும்.
ஒரு மாசத்துக்கு இவ்வளவு வித்தியாசம்.
ஆ ஆ அவங்க போட் போகுது.
அப்ப என்ன, அப்ப நானு இப்பதானே ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன்.
எனக்கு எனக்கு என்ன இந்த இங்கே என்ன உங்களோட தங்கச்சியை வீடியோ காட்டுறாங்க டக்குன்னு சவுதி என்ன?
ஹாய்.
நான் கண்ணாடி விடுவேன். இல்லையா அம்மாக்கோ?
அம்மாக்கு இல்ல, அம்மாக்கு அப்பா தெரியல.
அம்மாவுக்கு போனாமா கண்ணாடி? அம்மாவுக்கு போனாமா கண்ணாடி? என்ன தியாகு சூப்பராக இருக்கும் கண்ணாடி, சூப்பராக இருக்கும். வெயில்
தியாக்கு சூப்பர். கேளுங்க, தியாக்கு வடிவா இருக்கும்னு கேளுங்க, கேளுங்க.
தியாக்கு வடிவா இருக்க பாப்போம்.
ஆ சரி போடுங்க, அங்க கேளுங்க, அவன் கேளுங்க வடிவா இருக்குண்டு.
சூப்பர் லிதியாக்கு சூப்பர்.
தங்க ஆ அவன் இப்பதான் பாடம்.
தங்கச்சி அக்கா வந்துட்டா, அக்கா வழுக்கிட்டுட்டா பாருங்க. ஓகே, அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் செமினா.
நான் உங்கள் பிரகிதன்.
நீங்களா சுடுவதோ கொட்டை புள்ளியா?
லிதியா குட்டி ஹாய் சொல்லுங்க. லிதியா ஆ நல்ல நாங்கள் இப்போ வெயிலுக்கு வந்துருக்கிறோம்.
சரி,
ஆனால் நாலு மணி ஆச்சு என்ன?
நாலு மணி ஆச்சா? நான் வெயில் ஆகுது. அப்ப உங்களுக்கு என்ன பேர் சொல்லுங்க.
நல்ல வெயிலாக இருக்குது. லிதியா கொஞ்சம் பாருங்க, ஹாய் சொல்லுங்க.
ம் இல்ல, என்ன பேருன்னு சொல்லுங்க.
ஆ ஓகே, இப்போ நாங்கள் இப்போ அடுத்த நீண்ட நாளை பிறகு இன்றைக்கு ஒரு காணொலியை நாங்கள் பதிவு செய்ய போகிறோம்.
ஆ கண்ணாடி சூப்பர்.
என்ன இன்றைக்கு ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை தானே.
ஆ
அப்போ இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய வெளியால் உள்ள பயணங்களை ஒரு பதிவாக செய்ய போகிறோம். என்ன அங்கெல்லாம் போகிறோம் வாரம் என்பதை இன்றைக்கு ஒரு நகைச்சுவையாக பதிவு செய்ய போகிறோம். என்ன நகைச்சுவையாக நகைச்சுவை.
நகைச்சுவை நகைச்சுவை நகைச்சுவை. ஹாய்.
ஓகே, அப்போ என்ன
காலையில நாங்கள் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய ப்ரேயர் எல்லாம் முடிச்சு அப்படியே
நாங்கள் ஞாயிறு நாள் வழமையாக முதலாவது ஆண்டவருடைய காரியங்களை முடிச்சு கொண்டேன்.
ஆ
முதலாவது கடவுளை கனம் பண்ணணும். அந்த காரியங்களை எல்லாத்தையும் முடிச்சு கொண்டு இப்போ மதியம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு, நான் எங்கே சாப்பிட்டேன்னா நான் அம்மா விட்டு சாப்பிட்டேன். நீங்கள்
நான் இன்றைக்கு அணு அணு விட்டு சமைச்சு சமைச்சு சாப்பிட்றாங்க.
நீங்கள் அணுவிட்ட சமைச்சு சாப்பிட்டு வந்திருக்கிறீர்கள். ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து இப்போ எங்கே போக போகிறோம்? பீச்சுக்கு போக போகிறோமோ?
ஞாயிற்றுக்கிழமை எங்கே நான் போகலாம்.
ஞாயிற்றுக்கிழமை தானே.
அப்போ போய் நின்றுட்டு இப்பதான் வந்து வீட்டை நல்லா ஃப்ரெஷ்ஷாக அள்ளி முழுகிட்டு அப்படியே வந்துட்டோம்.
ஆ இன்றைக்கி நாங்கள் போக போகிறோம்.
நீ அம்மாவிட்ட போகிறோம்.
அப்போ போய் இன்றைக்கு உங்களோட மற்ற ஆக்களை காணலாம். என்ன எல்லாரும் வந்து வீடியோவில்
ஆ மறக்காம வந்து எல்லாருமே வந்து இதுக்கு நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணணும் சரியில்லை தானே?
ஓ
எல்லாருமே வந்து கேட்டு நீங்க உங்களோட மெட்ட தங்கச்சி வந்து நீங்க வீடியோவில என் காட்டுறையில காட்டுங்க காட்டுங்கன்னு சொல்லி நேகா குட்டினா தொட்டு நாட்டு அந்த நிகழ்வுல வந்து ஒரே ஆளாம் கூட கொமெண்ட்ஸே வந்திருந்தது.
கொமெண்ட்ஸில் வந்துட்டு கேட்டது எல்லாருமே என்ன?
ஓ உண்மையாக வந்து நான் அது என்ன சொல்றேன்னு, அவ வந்து கேம்பஸ் படிக்கிறா. அடுத்தது அவ இப்போ ஒவ்வொருத்தட்டு விருப்பத்தின்படி தான் நாங்கள் செய்யலாம். ஒருத்தர் வந்து விருப்பம் இல்லாம நாங்கள் அவைய காட்டலாது. அவாக்கு வந்து உண்மையாவே விருப்பம் இல்லை. அப்ப அதால வந்து ஆ சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது.
ஓ இப்போ எல்லாருக்கும் வந்து யூடியூப் பண்ணால் don't like. சில பேருக்கு பிடிக்காது, சில பேருக்கு பிடிக்கும். ஓ பப்ளிக்கில் வந்து எல்லாரும் வேற விரும்ப மாட்டோம் என்ன.
எங்களுக்கெல்லாம் ஆ முந்தி வந்து எங்களுக்கு யூடியூப் பண்ண என்னன்னு தெரியாது. அப்புறம் எங்களுக்கு
முதல்ல எல்லாம் எனக்கெல்லாம் சரியான வெக்கம் வர, இப்போ எல்லாம் பழகிட்டு.
பழகிட்டு அப்ப எங்களுக்கு வந்து அது விருப்பம்.
ஓ இப்போ அப்படி சில பேருக்கு ஒவ்வொரு வெக்கங்களாக இருக்கும்.
இப்ப நித்தியெல்லாம் வந்து ஸ்டார்ட்ல உங்களுக்கே தெரியும்.
அப்போ அப்படி
நித்தியம் ஒரு நாள் வீடியோக்கு வந்து என்னோட சண்டை பிடிச்சவா, அந்த வீடியோ அழிவும் நான் வரையில நீ அப்படி இல்லை என்ன சரியான வெக்கப்பட்டவா, பார்க்க பார்க்க வெக்கம் தான் வடிவில் அப்படி ஒவ்வொருத்தருக்குள்ள ஒரு இதுகள் இருக்கும் குணங்கள்.
ஓ அவங்க பார்க்க பார்க்க வெக்கமாக இருக்குமோ. ஒவ்வொருத்தருக்குள்ளாக ஒரு ஒவ்வொருத்தருக்குள்ளாக ஒரு சுபாவம் என்ன, தங்களை தாழ்த்துறது, சில பேர் தங்களை உயர்த்துறது, சில பேர் வந்து அப்படி இப்படி ஒரு ஒவ்வொரு விதமாக ஒரு ஒவ்வொரு எண்ணங்கள் விருப்பங்கள்.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
அது பார்க்க போனால் சில பேருக்கு பப்ளிக்கில் வர்றதுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்கும்.
ஆஹ் அவ வந்து அவாக்கு வந்து உண்மையாவே பப்ளிக்ல வர விருப்பம் இல்லை.
சுபாவம் வந்து அது
அப்ப அதை வந்து நாங்கள் வந்து வதைபோத்தா சேர்க்கலாது
விருப்பம் இல்லை, விருப்பம் இப்போ இருக்கலாம். சில நேரங்களில் க கடந்து செல்ல அவ சில நேரங்களில் வரலாம். சொல்லிக்கொண்டு வந்தால் நாங்கள் காட்டுவோம்.
வந்தா நாங்க உங்களுக்கு கட்டாயம் காட்டுவோம். ஆஹ் அது மட்டும் நாங்கள்
அப்படி உங்களுக்கு பர்சனலாக சந்திக்கணுமா என்ன எங்கள்கிட்ட கேட்டால் நாங்கள் உங்களோட ஃபோன் மூலமாக நாங்கள் காட்டுவோமே.
ஆஹ் அப்படின்னா காட்டுறேன்னா காட்டுவோம். இனி வந்து அப்படியான காமெண்ட்ஸ் போடுறாங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் இந்த வீடியோ மூலமா சொல்லி கிடக்கேன்.
ஓ இந்த இப்போ நீங்கள் அப்படியான கமெண்ட்ஸ் தேவையில்லை. ம் ஸோ அப்போ நாங்கள் இன்றைக்கு நல்ல ஒரு வீடியோவாக போய் பார்க்க போகிறோமே என்ன.
அப்படியான காமெண்ட்ஸ் தேவை. ஓகே, இன்றைக்கு நாங்கள் நேகா குட்டியை நாற்பத்தொன்று காட்டின அப்புறம் இன்னும் காட்டல தானே.
ம் ஓ
அப்போ இன்றைக்கு இனி வந்து நாங்கள் நேகா குட்டி ஏன் லிதியா குட்டியன் கதைக்க விடலாமா? அவ என்ன மாதிரி கதைக்கிறவன். இப்போ லிதியா குட்டி எங்கே போனாலும் தங்கச்சி அக்கா வந்திருக்கிறேன்
பெரியம்மா வந்திருக்கிறாங்க.
அப்படி இல்லை அக்கா வந்துக்கிறான்னு சொல்றவா.
ஆ
அப்ப அவ வந்து கதைக்கிறதெல்லாம் பாப்போம்.
சரி, அப்போ போய் பார்ப்போம் வாங்க. நாங்கள் போக போகிறோம்.
ஓகே
பாய். குட்டி எங்கே போறீர்கள்?
அம்மா மாதிரி
அம்மம்மா விட்ட போறீங்களோ? யாரை பார்க்க?
தங்கச்சி.
தங்கச்சியை பார்க்க போறீங்களோ? என்னன்னு சொல்லுவீர்கள் போய் தங்கச்சிக்கு? ஆ உம்மா கொடுக்க போறீங்களோ? ஆ நடக்கும் வெயில கிடக்கு நடக்கும்.
தங்கச்சி அக்கா வந்திருக்கிறேன் சொல்லுங்க சொல்லுங்க.
தங்கச்சி அக்கா வந்திருக்கிறேன்.
அக்கா வந்திருக்கிறேன் நம்புங்க. கொஞ்சம் ஒழுங்கா தாங்க, இப்ப கொஞ்சம் மாறி
ஒழுங்கா கொஞ்சம் டெவலப் ஆகுது தானே, டெவலப்மெண்ட் கூடுது வேறு வேறு.
சரியான டெவலப் கரடு முரடுன்னு தண்ணி மட்டும் பாக்குறது.
முள்ளுள்ள இடம் கவனம். மெல்ல நடக்கணும் இதுயா.
அவன் இந்த கையை பிடிச்ச நடக்க மாட்டான், பெரிய ஆள் மாதிரி தனியா வர சுற்ற போகணும் கொண்டு போகணும் கொண்டு.
ஸோ அப்படியே பாரு. ம்
கையை பிடிங்க, பிடிக்க மாட்டேன்.
கையை பிடிச்சிட்டு உங்கள் அம்மாண்ட கையை குட்டி.
கையை பிடிக்க இனி அம்மா என்ன கை பிடிக்க மாட்டேன். தான் தனியா நடக்கும்.
ஓ
பிடிச்ச காலம் போட்டு தான் கல்லியா கை எப்படிங்க?
ம் எங்களோட பழக்கடை.
பழம்
ரைட்.
இன்றைக்கு சரியான வெயில்.
வெயில் இதே ரோட்டை கிடக்குற பாருங்க. கார் வருது ரோட்டால், கார் போகிற வேகத்தை பாருங்க. கார் மூவி கொண்டு போய்
சரியான அவசரத்துல வாகனம் ஓடுது லாக்ல. இன்றைக்கு ஒரு ஆக்சிடென்ட் இங்க.
டேய் அவசரம்.
ஆ குட்டி எங்க போறீங்க?
அப்போ ஏறுங்க, முன்னுக்கு வருங்க, பின்னுக்கு வருங்க.
அவங்க முன்னுக்கு இருக்க தம்பி இருப்போம்.
ஆ முன்னுக்கு இருக்கோம் நாங்கள், பின்னுக்கு இருக்கோம். இதா குட்டி போங்க, பின்னுக்கு போங்க, அம்மாட்ட போங்க.
அம்மாட இருப்போம். வாங்க அம்மாட.
ஆட்டோக்குள்ளே போகிறோம், ஆட்டோக்குள்ளே.
ஆட்ட போன் ஆட்ட போன்.
ஆ அப்பாண்ட போகணும் தாங்கோ. ஆ ஏறிங்கோ. அங்கே போகக்கூடாது ரோட்டுக்கு.
அம்மம்மா விட்ட போறோம்.
ஆ ஏறுங்க. அங்கே போ, எட்டி பார்க்கக்கூடாது ரோட்டை.
சரிப்பா
ரோட்டிங்.
சரியா சுடு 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 அச்சோ சுடு.
அச்சோ சு
நாங்கள் இப்ப கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். இப்ப தயார் சதியன் டோபினா அங்கே நிற்கிறோம். நாங்கள் கடல் அடா லிதியா குட்டி சதியன் அங்கே நிற்கிறோம். நாங்கள் இப்ப கடல் தண்ணிகளை கால் நினைக்க போகிறோம். வாங்கோ சொல்லுங்க. ஆட்டோக்குள்ள ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க. ஹாய். ஸோ அவ பிஸி, அவ கண்டுக்க மாட்டா. இந்த செருப்பு கழட்டியா? சே ஆட்டோக்குள்ள கழட்டி வச்சிருக்கலாம். ஆ சரி வாங்க, அதை கீழே போடுங்க காக்கா. வாங்க இங்கே கால் நினைப்பேன் வாங்க. நான் போறேன், அம்மா போறேன். அந்த
நாங்கள் இப்போ எங்கே வந்து நிற்கிறோம்? எங்கே நிற்கிறோம்? காக்கிற வந்து நிற்கமா. என்ன செய்ய போறீங்க பிள்ளை? ஆ தண்ணியில் நனைய போறீங்களோ? குளிக்க போறீங்களோ?
ஆறு நினைக்கிறேன் இருக்கா பாப்போம்.
ஆ என்ன செய்ய போறீங்க கடற்கரையில்? ஓடி விளையாட போறீங்களோ பிள்ளை?
ஆறு நினைக்கிறேன் இருக்கா பாப்போம்.
பாருங்க, லிதியா குட்டிக்கு வந்து கடற்கரைக்கு வந்தால் ஒரு புறம்பான ஒரு விருப்பம் உண்டு. என்ன ஓடி எல்லாம் விளையாடும் பிள்ளை. நாங்கள் சின்னல இருந்து ஒரு எட்டு எட்டு ஒன்பது மாதத்துலேருந்து வந்து ட்ரைனிங் கொடுத்துட்டாங்களே என்ன கடற்கரைக்கு வந்துட்டு சொல்லி.
ம் அம்மா கொஞ்சம்
அம்மா கொஞ்சம் ரைட். அப்பா என்ன கூட்டிட்டு அப்பா தான் கொஞ்சம். அப்பா கண்ணாடி பிள்ளை கண்ணாடிங்க. ஆ சரி சரியா ஆட்டோக்கு.
ஆட்டோக்குள்ள ஓ இப்போ ரெண்டு மூணு நாளா லித்தியா வந்து இன்னும் தெளிவாக கதைக்க வலிக்குது.
ஆ பிள்ளை கண்ணாடி எங்கே ஆட்டோக்கு? ஸோ என்ன காதை கூட்டிட்டு ஆளுக்கு நல்லா என்ன மண்ணடைஞ்சிட்டியோ?
சொல்ல
யார்? ஆ ஆமாம்மா அப்படி. ஆ ரைட். ஆ வா. சரி வா, நான் வந்து போவோம், நான் வந்து போவோம்மா.
நாலு பல்லு தான் இருக்குதா? நாலு பல்லு தான் இருக்கு.
நான் நான் நடந்து வந்து போவோம், நான் வந்து நான் வந்து போவோம்.
ஆ தண்ணியாலே அப்புறம் உடுப்பு கொண்டு வர இல்லையல்லோ.
தண்ணியாலே கூட வா போவோம். சரி போவோம், வாங்க, நடந்து நடந்து போவோம்.
அப்ப டோபினா ஹாய் ஹாய், எப்படி இருக்கிறீங்க?
சரி வாங்கோ.
சைலண்ட் இதான் டோபினாங்க. நாங்கள் பார்த்து பார்த்து எடுத்த ப்ளவுஸ் எப்படி இருக்கு?
ம்
பிடிக்கலன்னு சொல்லி போடா வச்சிருந்தவ.
நல்லா தான் அழகானு. ஆ வாங்க வாங்க. அரை பாக்கணும் வாங்க
சரி பார்க்க வாங்க.
வாங்கோ. கடற்கரையில் வந்து செருப்பு கழட்டி போட்டுக்கிட்டு வருங்காலம் இருந்தால் ஒரு குளிர்மையாக இருக்கு.
ஆட்கள் குறைவா இருக்கணும்.
என்ன ஆக்கள் குறைவாக இருக்கு இன்னைக்கு. இனி இப்போ தானே இப்போ தானே அஞ்சு மணி தான் பறிக்கணும் ஆக்கள் எல்லாம்.
ஆ இப்பதான் அஞ்சு மணி
என்ன அவன் சின்ன ஆக்களை ஓடி ஓடி விளையாடுற இல்லையா குட்டி பார்த்து ரசிச்சு நிற்கிறான். யார் யார்? ஆ தங்கச்சியோ தம்பி? உங்களுக்கு தம்பியா? அண்ணா வெறும் போடும். ஓ அண்ணா அண்ணா வந்து விளையாடு ஓடி ஓடி. ம் சரி பிள்ளைம்மா போய் விளையாடுவோம். நாங்கள் கடற்கரையில் போய் விளையாடுவோம். வாங்கோ தண்ணிக்கு போவோம். வாங்கோ வாங்கோ வாங்கோ.
அம்மா அண்டா போற நீங்க வராதீங்க.
காலையில் நனையாம மூடிக்கொண்டு போவோம். வாங்க தண்ணிக்கு நனையாம வாங்கோ வாங்கோ. தண்ணி வேணாம் என்ன? தண்ணி வருது பாத்தியா? தண்ணி வருது வா. ஆ வர மாட்டா, பயப்படுறா இப்போ. ஆள் இப்போ பயப்படு. தண்ணி தண்ணி வேற மறக்கூடா.
வராதீங்க. நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
நல்லா போட்டு ஆள் பழகிட்டு.
வரக்கூடாது.
அங்கே லிதியா காட்டு தம்பி, லிதியா காட்டு. தண்ணி கணிக்கிறா வந்தாண்டே அப்புறம் கடைசியாக தண்ணி காம தண்ணி பாருங்க. லிதியா குட்டி வருது, தண்ணி வருது, தண்ணி வருது, தண்ணி வருது.
எப்படி
தண்ணி கடை ஓடுது ஆளா.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஓ இந்த அப்பா பிள்ளை மிக்க தண்ணா தண்ணா வருது.
தடவை தண்ணி கடவுளே, நினைக்கவே இல்லை. கொஞ்சம்
அப்பா அப்பா அப்பாடா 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 அப்பாடா.
கொஞ்சம் நினைக்கலையா?
ஆ அச்சா அச்சா.
நல்ல விஷயம்.
நன்னா நன் ஓ வருது, நன்னா நன்னா ஓ நன்னா வருது, நன்னா வருது, நன்னா வருது. ஏ நன்னா போகுதானே? நன்னா இறங்க போறீ பிள்ளை போனா இதே தண்ணிக்கு இப்போ இறக்க வேண்டாம் வந்தேன் பாரு துக்கா. இதே தண்ணிக்கு இப்போ இறக்க வேண்டாம். நல்லா தண்ணி இறக்கும் உரு
விஷயம். வேண்டாம் பிள்ளை, தண்ணி வேண்டாம்.
வேணாமே.
தண்ணி குளிர்.
தண்ணி தண்ணி. ஆய் நச்சா பழக்கம், நல்ல பழக்கம். அங்கே தண்ணி அங்கே அண்ணா எல்லாம் குளிக்கிறான், அண்ணா எல்லாம் குளிக்கிறான் தண்ணிக்கு.
சோத்திரம்.
பாத்தியலே பாத்தியே? ஆ அப்போ நான் கையப்படி நடந்து நடந்து வா தண்ணிக்கு. உங்கள் அண்ணா இல்லை தண்ணிக்கு போகிறான், அங்கே குளிக்கிறான். ஏ அங்கே அண்ணா எல்லாம் குளிக்கிறா. அம்மா அம்மா நான் நான் அப்போ நான் கை பிடிச்சி தண்ணி தண்ணி அப்போ நான் கை பிடிச்சிருந்தா வா வா. என்னைய கண்டு பயந்து
ஓடு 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 ஓடு. பயம் தெரியுது.
பயமா இருக்குதா? சரியா வாப்படா.
தண்ணி வேணும் அம்மா.
அவங்க அண்ணா தான் தண்ணி குடி குடி.
எத்தனை கிழமை வரும்? ரெண்டு
நீ ஒரு மாசம் பேர் போடும். அண்ணா குளிக்குது தானே? இந்த அண்ணா குளிக்குது. அண்ணா தண்ணிக்கு குளிக்குது பாத்தியே?
இதேக்குள்ள ஒரு மாசத்துக்கு இவ்வளவு வித்தியாசம்.
ஓ அண்ணா குளிக்குது.
சோத்திரம் ஆண்டவரே.
அண்ணா குளிக்கு. அண்ணா போய் குளிக்க போறியா உள்ள? கொஞ்சம் தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து நோடுறேண்ணா. அண்ணா குளிக்கிறோமா? ஆ இதில் இல்லை இங்கே இல்லை. அது என்ன பெண்கடல் ஆண்கடல்னு சொல்லிட்டாங்க ஒரு. ஆ குட்டி அப்போ ஊற்ற வரைக்கும் குளிக்கிறே இல்லை போட என்ன? நல்ல காத்தா இருக்கு. அளவான குளி. தண்ணா தண்ணா குளிப்போம் குளிப்போம் குளிப்போம். முழுவோம் முழுவோம். வேணாம் முழுவனா தண்ணிக்கு இல்லையா? முழுவாத்துறோம். அங்கே அண்ணா எல்லாம் குளிக்குது. அண்ணா எல்லாம் குளிக்குது. ஆ தண்ணா இங்கே மேய்க்கு இங்கே இருக்கு. ஆ தண்ணா வேணாமா? நல்ல விஷயம்.
நல்ல விஷயம். பட்டு கொஞ்சம் பட்டு பட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது.
நல்ல ஒரு வெயில் இப்போ கணக்கான வெயிலாக இருக்கு. என்ன நல்ல வெயிலாக இருக்கு.
அதான்
ஆ இன்றைக்கு இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாற்று ஓராம் தேதி ஏன்னா இந்த மாதம் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி நாங்கள் ஒரு கடற்கரை ஷூட்டிங்கில் நிற்கிறோம்.
அடக்கரைக்கு வேக ஒரு நாள் ஜீன்ஸோட வரக்கூடாது. Happy happy
happy happiness. ஆ சீட்டா ஆ கேக்கோ ம்
happy கேக்கு கேக்கு வாங்கி தரதோ
ஓ ஆக்கள் எல்லாம் டூரிஸ்ட் எல்லாம் இப்போ இப்போ வந்து வந்து சில பேர் எல்லாம் நிறைய போய் கொண்டிருக்காங்க. மண் ஒன்று வருது காற்றுகள். மண் மண் காற்று அடிக்குது, அப்படி மண் இங்கே வருது. ஓ அவள் லிதியா செருப்பாங்க, செருப்பு செப்பாங்க, சப்பாத்தாங்க பிள்ளைண்டு.
அண்ணாங்க.
ஆ சப்பாத்தாங்க, சப்பாத்தாங்க எங்க பிள்ளை சப்பாத்து காணு.
சப்பாத்தங்க சப்பாத்தங்க.
தண்ணி கறங்கும், தண்ணி கறங்கும், குளிப்போமே. ஆ பயப்படுற பிள்ளை. அப்போ நாங்கள் தண்ணிக்கு போனோம். இங்கே போவோமா? இங்கே போ, மேலே போவோமா? மேலே மண்ணுக்கால் ஓடி போவோமா? ரைட் இல்லையா? மண்ணுக்கால் ஓடி ஓடி போகிறோம். மேலே ஓடி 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 ஓடி. ஆ மண்ணுக்கு இருக்கக்கூடாது. வா வா, ஓடியா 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 ஓடியா. அங்கே போகிறோம், இங்கே வா. கடற்கரை சூப்பர். இது என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்களா?
கேக்கு சூப்பர்.
கடற்கரை சூப்பரா?
அப்ப தண்ணி களையில
கடற்கரை என்ன குத்தி போடுதோ?
போட்டு
ஆ என்ன அம்மா யோசிக்கிறேன்னு என்ன யோசிக்கிறீர்கள்?
அம்மாவா?
ஆ அங்கே போட் போகுது, போட் அங்கே போட் போகுது.
தண்ணி வந்து போ
ஓ போட்டில் போ.
யாக்கு
இந்த மாதம் செப்டம்பர் மாதம் என்ன?
ஓ
செப்டம்பர் முதலாம் தேதி நாங்கள் பீச்சில் வந்துக்கிறோம். இந்த மாச துவக்கமே எங்களுக்கு சமாதானமா இருக்குது.
ம் ஏ உங்களுக்கு சமாதானம் இருக்குது என்ன இருக்காது?
இருக்கிறதான் என்றால் சும்மா இல்லை தானே, இவ்வளவு சவால்களை தாண்டி தான் ஒவ்வொருத்தர் வாழ்க்கை இருக்கு.
சவால் மத்தியெல்லாம் வாழ்றீங்க போட என்ன?
ஆனாலும் இன்றைக்கு வந்து நல்ல ஒரு சமாதானத்தின் இதா இருக்குது. அப்ப இந்த மாசம் முழுக்க சமாதானம் தான் இருக்கு. அப்ப இன்றைக்கு நாங்கள் கடற்கரைக்கு வந்திருக்கிறோம்.
ஞாயிற்றுக்கிழமை நான் தான் இன்றைக்கு
கடற்கரையில இருக்கிறோம் நல்ல ஒரு இதா
கடற்கரை கடற்கரை அப்பா அப்பா பிள்ளை பைய அப்பா போட்டில் போ.
உண்மையான இல்லை காத்தடிச்சு கொண்டே இருக்கு.
காத்தாச்சு. ஓ
அதே மாதிரி நான் கடற்கரைக்கு வந்தா, நான் ஒவ்வொரு முறையும் கடற்கரைக்கு வந்தா லிதியா குட்டியை தூக்கப்படுற பாடு குழப்படி செய்வா, ஓடி ஓடி திரிவா, தண்ணிக்க போய் நிற்பா. இந்த மாதிரி நல்ல நீட்டா இருக்குது.
ஓ அவன் தண்ணிக்கு போய் பயப்படுறேன்.
குழப்படி ஒன்றும் கையில.
ம்
அப்ப அதாங்கிற அதான் அது அவாவின் நிமித்தம் தான் எனக்கு சமாதானம்.
ஆ உம்பா. ஓ
அவாவின் நிமித்தம் எனக்கு சமாதானம். நன்றி நன்றி.
நன்றி நன்றி. ஓகே, அப்போ போட்டில் போக போறீங்களா? டோவின் ஆசைப்படுற போட்டில் போக போகிறோம்.
ஆ நாங்க போட்டில் போகணுமெண்டு எங்களுக்கு ஒரு விருப்பம்
அப்போ இந்த மாதம் வந்து இப்போ வல்ற கோயில் கொடியேறி தானே?
ஓ நாளைக்கு நாளைக்கு கொடியேறுனா
அப்போ அப்படியே தீர்த்த கடற்கரைக்கு சுமன் போட்டெல்லாம் கொண்டு வரும்.
ஆ ஓ ஒவ்வொரு வருஷம் கொண்டு வர்றது.
சுமன் கொண்டு வர இல்லை போட்டு வரும் காலம் எடுத்துட்டு. அப்போ நீங்கள் போட்டில் விரும்ப அப்பேக்க போகலாம் போட்டு.
ஜி அந்த நேரம் போகிறா பயமா இருக்கு.
ஏன் இப்போ கூட கடல் கொஞ்சம் மாடி குறைவு சீராக இருக்கு
பார்க்க போகணும் போல ஆசை இருக்கு. ஆனா கடலுக்குள்ள போறேன்னு ஒரு பக்கம் பயமாம இருக்குது.
கொஞ்சம்.
தண்ணி
இந்த இதுக்கால போய் நீங்கள் கரையில் போட்டு வருமா இல்லை வந்து ஏறலாம்.
கரையாலே போவோமோ இல்லையே, நடுவு காலால போவோம்.
ஓ அது நடுவு இல்லை ஏற இப்போ சில தண்ணிக்கு போய் ஏறன்னு கொஞ்சம் பயப்படுவீர்கள் இல்லை?
இல்ல இல்ல நடுவுக்குள்ளால என்ன போகும், அப்படியே ஆடி ஆடியில போகும்.
ம்
பார்க்க பயமா இருக்கு. இந்த மாதிரி நாளைக்கு வந்து வெள்ளை பிரோக்கள் கொடி ஏறுது. நாங்கள் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பாருங்க பதினஞ்சு இப்ப இருபத்தஞ்சு பத்து வருஷமாச்சு நான் வந்து அந்த என்னன்னு சொல்றது கடற்கரை தீர்த்தத்துக்கு போய் வெள்ற கோயில் ஒரு பதினஞ்சு வயசுல நான் இல்ல இல்ல பதினஞ்சு வயசுல இருக்கா நீங்க அங்கே எல்லாம் போய்
போன வருஷம் மாதிரி இல்லை நீங்கள்? நான் போனானே. ஆ ஓ அங்களோட வந்தா என்ன?
நான் வரையில.
அம்மத்தோட.
அப்ப பதினஞ்சு வயசுல வந்து எங்களோட அண்ணாக்கள் கூட்டி கொண்டு போயிருந்தேன்.
ஆ
எங்களோட அப்பாட தம்பி வந்து மகன் மேல வந்து கூட்டி கொண்டு வந்து அப்ப போய் சொன்னோன்னு சொன்னா இனி வர மாட்டேன், அவ்வளவு தூரம் நடந்து போறது. அதுக்கப்புறம் இப்ப பத்து வருஷம் ஆச்சு போயில. இந்த வருஷம் போகலாமன்ற ஒரு இது இருக்கு.
நாங்கள் இதால் வரலாம், இந்த கடற்கரை இந்த ரோட்டால் வரலாம் கடற்கரை.
ஓ ஏதாவது சுகமான பாதையா பார்த்து ஓ இப்ப லிதியா குட்டியும் வளர்ந்துட்டா தானே நாங்கள் டோபினா தம்பியாக்கெல்லாம் சேர்ந்து கடற்கரை தீர்த்தத்து வரலாம்.
போன முறை அப்படி தான் நாங்கள் வந்தாங்க எங்களோட. ஓ
அதை நாங்கள் வீடியோ உங்களுக்கு நாங்கள் பதிவு செய்வோம் கட்டாயம்.
ஓ பரிசு
உங்களோட கண்ணாடி எங்க உனக்கு ஒரே இருக்கு?
கண்ணாடியோ கண்ணாடி வந்து சாவ சொல்லுவோம் நாங்கள். சரி, நான் இது வந்து
குட்டி கண்ணாடி.
நானும் இருக்கா போட்டு
ரூ ரூபனுக்கு ஆகும் என்ன கண்ணாடி. அது ரூபன் வந்து போடுற இல்லை, இப்போ நான் போடுறேன்.
ஆ தாங்க, நானும் இருக்கா போட்டு பாப்போம்.
வேணாம், உங்களை வடி இருக்கா? இது பட்டி கண்ணாடி,
அப்ப எனக்கு என்ன கண்ணாடி வடி முக்கணுமா மண் வருது புள்ளிய தூக்குங்க.
உங்களுக்கு மற்ற வட்ட கண்ணாடி.
அப்ப நாங்கள் நீ வெள்ளப்பிறக்கள் கொடி விட்டானா கடைசிக்கு நாங்க போவோம்.
ஆ தெரியும். கடற்கரையில் வந்து திடீரென்று கலைந்து போன கொண்டை.
முழிட்டு தலை இழுக்கல கொண்டு அப்ப டோவினா போட்டுக்கிறவ
ஆ நல்ல கொண்டை.
அவ இதுவெல்லாம் நல்லா ஓடும். சரி ஓகே, நான் அங்கால போய் இருப்போம் இருப்போம் இடத்த நான் நின்று கால் உழைஞ்சிச்சு இருப்பேன்.
எங்கால போயிருப்போம், கால் ஒழிஞ்சிட்டோம்.
ஆ
இன்றைக்கு பாருங்க, கடற்கரையில் உள்ள மக்கள் கொஞ்சம் இன்றைக்கு கொஞ்சம் குறைவாக காணப்படுகிறார்கள்.
தம்பியன் வந்து செருப்பு அதுல விட்டுட்டு வந்துட்டு ஆள் பாருங்க, ஆள் தட்டு சாமான்ல நல்ல கவனம்.
பொருட்களில் கொஞ்சம் ஆள் கவனம் தான், ஆள் போட தேடி சிறப்பியா.
ஆ சரியான கவனம் தான். ஆள் போகுது எடுக்கிறது. இதே குட்டி எழும்புங்க.
நீண்ட நாளைக்கு நாங்கள் கடற்கரை அப்புறம் கடற்கரைக்கு வந்திருக்கிறோமே. அப்போ என்ன சொல்லுது இன்றைக்கு கடற்கரைக்கு வந்த குறித்து என்ன சொல்ல வாரியல்?
அந்த மாதிரி
ஒரு ஐஸ்கிரீம் குடிக்கிற மாதிரி இருக்கும். கோன் ஐஸ்கிரீம் ஒன்றும் கொட்டா வந்துடும். அம்மா ரெண்டு குழந்தை இப்போ தண்டை அந்த சாப்பிட்டு வந்தேன். மதியம் வேணும் மக்களை விட்டு சாப்பிட்டு வந்தேன். அப்புறம் இப்போ அம்மாக்களை விட்டு சாப்பிட்டு வந்தேன். இப்போ கொட்டாய் விடா ஐஸ்கிரீம் பண்ணி குடிப்பேன். இப்போ என்ன வாட்டர் சோடா இங்கே இல்லை.
சோடா வாங்கி குடிப்போமே. வந்த உடனே டோபினா கேட்டுட்டுது என்னடி ஒரு ஐஸ்கிரீம் அது வாங்கி தாவன்.
என்ன அப்போ என்ன அப்போ கோன் ஐஸ்கிரீம்
அப்ப என்ன அப்ப நான் இப்பதானே ஜூஸ் குடிச்சிட்டு வந்தேன்.
எனக்கு எனக்கு என்னன்னா இந்த இங்கே வந்தோடனே அந்த ஐஸ்கிரீம் குடிக்க விருப்பம் மாறு இல்லைன்னால் ஏன்னா இந்த ஏன்னா இந்த ஐஸ்கிரீம் சரியில்லை, டேஸ்ட் இல்லை.
எனக்கு விருப்பம் வேற துப்பு டேஸ்ட் இல்லை. ஏ
அதுதானே நாங்கள் அங்கே ரியோவில் போய் குடிப்போம். மற்ற எங்களோட கடைக்கு முன்னே அதெல்லாம் நல்ல ஐஸ்கிரீம்.
ஆ
இது வாங்க அது செய்கிற ஐஸ்கிரீம் தான், எனக்கு அது பிடிக்கிறேன்.
ஆ சும்மா சோடா வாங்கி குடிப்போம்.
அப்படின்னு சோடா இங்கே சோடா இருக்கு. ஆ தம்பி ஒரு சோடா வரட்டும் மெகா முத்தப்பா.
இருக்குதோ அந்த கடையில்
ஆ
வந்து என்னம்மா
சோடா அம்மைதான் வேறு அது உரைப்பா பண்ணி சாப்பிடுவோமே. நம்ம அந்த குடி எங்கே போயிட்டா பாருங்க. இப்போ எங்கள் கை கழுவி போட்டு வந்து இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். என்ன சோடா குடிக்க போகிறா?
மண் அலைஞ்ச வேலோ மண் அலைஞ்ச வேலோ அப்ப கை கழுவிட்டு வர.
ஓ ஓ ஓ அப்புறம் அதை அலைய வேண்டாம், அடுக்க வேண்டாம் அம்மா. அதுவரை
வித்யா குட்டிக்கு என்ன வாங்கினது?
இதா குடிக்க என்ன அங்கே ஒன்றும் இல்லை, டிப்பி தான் பண்ணேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு அவ கேட்கிறவ நாங்கள் வாங்கி
க டிப்பி கொடுக்குறையில அண்டைக்கு இல்லைன்னு செய்கிற வந்த நேரத்தில்
அப்ப இன்றைக்கு நாங்கள் வாங்கி கொடுக்குறோம். என்ன செய்யறோம்? வித்யா
வா வா. ஆ ஒரு ஓடி வர டிப்பியை காணும்
இங்கே லியாக்குட்டி வேற. அம்மாக்கு அம்மாக்கு
கொண்டு வரேன்.
கையில் தட்டி கொண்டு வரான்.
அம்மாக்கு ஆ அம்மாக்கு
வா. நான் இருங்க இருங்க எடுத்து இருங்க.
தரமாட்டேன்.
மண்ணாலே கூடாதா?
மண்ணாலையா சாப்பிடணும் என்ன? ம் இந்தாங்க.
சரி நீ கொஞ்சம் இரு, நான் அடுத்துட்டு.
இங்கே பார்க்க இருப்போமோ?
உங்காங்கிளியர் உங்காங்கிளியர் அது பரவாயில்ல, மண் இல்லை வீடியாங்கிளியர்.
என்ன மண் வருது.
நன்றி விஜயம்மா நன்றி.
நன்றி லியாக்குட்டி, நன்றி நன்றி சொல்லுங்க.
நன்றி
சொல்ல மாட்டீங்களே?
வேணாம் நன்றி வேணாம்.
ஆ சரி சாப்பிடுங்க.
நன்றி.
இது வந்து லிங்கம் தயாரிப்புன்னு
கேட்ட
கதைங்க
ஆ ம்
கேட்ட கேட்ட
கேட்கல. நான் கூடுதலாக வந்து ஆசா மிக்ஸெல்லாம் சாப்பிட்றேன்.
சது அந்த வெள்ளை செருப்பு ஒலிக்குதா காலுக்கு?
ம் அது கிடக்கிற மண்
கிடக்கிற மண்
இவர் தான் காட்டுவோம் ஜூம் பண்ணி
கடற்கரையில செருப்பு கலாட்டி போட்டு இருந்தா மண்ணை கிடக்கிற
மாறிக்கிட்டு என்ன பெல்ல காட்டி விட்டுறாங்க.
கடற்கரையில மண்ணை மண்ணுக்கு செருப்பு காட்டி போட்டுருந்தா நல்லா
இன்னும் சிரிச்சுடா மாதிரி இருக்கு.
பெல்லொண்டு
என்ன?
ஆமா அவளும் போயிடுவேன்.
எங்களோட ஃபேமிலிக்கு பல்லு பிரச்சனை.
ஓ கடைசியாக நடந்த சம்பவம் பெட்டில் காணாம போட்டு
எப்படி
நோயினாண்ட
கலட்டி கலட்டி வச்சே காலையில் பெட்டில்.
சோடா குடிக்க போறோம். அது தம்பி இந்த
வாய்க்கால் கடை குளிக்க
அச்சோ கதையே சொல்லலாம் கிடையாது.
ஆ
கடைசியா பல்லு ஒன்று கலட்டி வச்சு காண காண கிடைக்கல.
லிதியாவுக்கு சோடா விடுங்க சோடா.
சீசன்
எறிஞ்சு விட்டீங்களா? டோவினா காய்ச்சனே உங்களை பற்றி காய்க்க.
கதைக்க கதை என்ன வரேன்
ஒரு கப் பண்ணி இருந்தா போல லிதியா.
நோயினாண்ட பெல்ல காணையில
ம்
லிதியா சோடா குடிக்கல இல்லை சூப்பர்.
அப்புறம் கூழாருனா அப்புறம் கொடுக்கு பிள்ளை இப்போ டிப்பி டிப்பி சாப்பிட
ஆ மெக்க மெக்க
அதுக்கு அம்மாட்ட
இந்தாட்டு மிக்சர் இவ்வளோ எடுத்தாங்க.
எந்த இல்லை
இங்கே அடிபட்டு நீ இருப்ப மாயதிர சொல்லு.
சோடா குடிங்க, சோடா குடிச்சுமா
இந்த மாலை பொழுது சந்தோஷமான காற்று நல்லா.
சந்தோஷமா. சரி அப்போ இன்றைக்கு எங்க ரைட் சோடா குடிப்போம். நெக்டோ சோடா நெக்டோ சோடா குடிக்க போறியா பிள்ளை? அப்பா கொஞ்சம் குடிச்சு தரலாமா? நெக்டோ நான் பெருசாக குடிக்கிற ஒரு மனசுக்கு தான் இருப்போமா?
உங்களுக்கு என்ன சோடா விருப்பம்? உங்களுக்கு என்ன சோடா விருப்பம்?
சோடா பெருசாக இப்போ குடிக்கிற போல பெப்சி தான் குடிக்கிறோம். அதெல்லாம் கொஞ்சம் சாப்பாடு ஒரு செமிக்கும் தானே.
வந்து கொஞ்சம் மழை மப்பா இருக்கு.
என்ன குடி குடி
டக்குன்னு மப்பு கடிக்கும்.
ம்
காணும் காணும் சூப்பர்.
சூப்பர். ம் ம் வாங்க. நம்ம இப்போதான் ஒன்று ஆக வேலை. நம்ம நாங்கள் வேலையை வந்துட்டோம்.
ம் ஜனங்கள் வந்து கொண்டு நம்ம இப்போ தானே
வேலையை போகணுமா? நாங்கள் வேலையை வந்துட்டோம். வேலையை போ.
இதை குடி பெப்சி முடிக்கிற சோடா குடிக்கிற பாருங்க.
சின்ன பிள்ளைகளுக்கு கேஷ் கொண்டு சோடா குடிக்கக்கூடாது.
காணும்
இந்த குடி
அவா காணுமா?
கேஷ் கொண்டு சோடா குடிக்கக்கூடாது.
ஓ
ஆ நீங்கள் கொடுத்து குடிங்க டோபினா.
என்ன குடிங்க. டோபினா உள்ளுக்கு ரங்குது இல்லை, வெக்கப்படுறா போல.
அப்படி இது மிக்சருன்னு சொல்லுது, அல்வா மிக்சரா?
சூப்பர். இல்லை லிங்கம் நாங்கள் ஆசை அல்வா வரணும். நிறைய வெளிநாட்டு உறவுகள் வரீங்க.
வெளிநாட்டு உறவுகள் வந்து எங்களை சந்திக்கிற மாதிரி தெரியல ஒரு காணே. அதே மாதிரி முடி இருக்குமோ
அதான் அங்கே.
மிச்சருக்கு கச்சான காண
ஓ ஏன்
வெறும் மிச்சம். ஆ சரி, நாங்கள் இப்போ வந்து நேரம் போகுது. நான் எத்தனை மணி?
இப்போ அஞ்சரை அஞ்சு
அஞ்சரை ஆகுது. இப்போ அடுத்த ஆட்டம் வந்து டோமினாக்கு டியூஷனுக்கு போகணுமா? ஓயல இல்லைண்ணா. அவள் வந்து சொல்லி தான் வந்தவன். நான் ஆறு மணிக்கு என்ன பாடம்?
மேக்ஸ்
மேக்ஸ் பாடம் போகிறோமா? அப்போ நாங்கள் போக போகிறோம் வீட்டே, நம்ம கிளம்ப போகிறோம். அவள் கதைக்காமல் இருக்கா அவளுக்கு நேரம் போக போக அவளுக்கு
இப்போ நித்தி வந்திருந்தா கேட்பா, அது வாய்த்தா இது வாய்த்தாண்டு. என்னட்ட கொஞ்சம் கேட்குறதா குறைவு, என்னட்ட கேட்கறது குறைவாவா ஏன்னு சொன்னா நான் வாங்கி கொடுப்பேன்.
மிச்சம் சாப்பிடுவோம்.
நான் என்னிலவா கொஞ்சம் ஒரு பயத்தன்மை இருக்கு, கேட்க மாட்டான் லேசில். நித்தி என்ன கேட்பா, நித்தி என்ன விடா கேட்பா.
பத்தமே இருக்கும்.
அப்படி இந்த முன்னே கேட்டு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன். நாங்கள் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கல, சரியில்லை தான்.
ஐஸ்கிரீம் குடிக்கணும்னா நாங்கள் அப்புறம் அங்கே போவோம்.
ம்
நான் ரெண்டே குடிச்சு நான் என்ன ரெண்டு
எங்களோட கடை தான் ஸ்பெஷலோ நேற்று முந்தானே.
முந்தனா எனக்கு வாங்கி தந்த வேறு ஐஸ்கிரீம்.
ம்
ஆ ஆட்ட போன் உங்களுடைய
சஜனு கோல் வருது.
அவர் இப்போ ஒரே பிஸி தான், அவர்கிட்ட பிஸியாக இருக்கு சொல்கிறது. கால் பண்ணுங்க, கால் பண்ணி இருக்காதீங்க.
சூடாவா புரியுதா? நாங்கள் வீடியோ நாங்கள் முடிச்சு கொள்ள போகிறோம். இன்றைய ஞாயிற்றுக்கிழமை அது புரியுதானு? இவ்வளோ நாளும் ஆறு நாளும் வேலை எங்களுக்கு. அப்போ ஆறு நாளும் வேலை தையல் வேலைகளோட இப்போ நாங்கள் கொஞ்சம் தூரம் எல்லாம் வந்திருக்கக்கூடிய வேலையை தோணம் செய்யக்கூடிய எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு பெருசாக டைம் வராபடியே இப்போ வேலையை கவனிச்சு கொண்டிருக்கிறோம். அப்போ இன்றைய நாள் வந்து ஒரு லீவு நாள் தானே. ஏன்னா இருந்தால் நாங்கள் வேலையை ஞாயிற்றுக்கிழமையோட வேலை செய்யலாம். ஆனால் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையில கடையை பூட்டுறது.
என்னதான் வேலை இருந்தாலும் முதல் குடும்பத்துக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். பணம் பணம் பண்ணி சம்பாதிக்கிறோம்.
முதல்ல ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
அது அது நாங்கள் செய்வோம் தானே ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலை. ஆனால் அது அது செய்துட்டு நீங்கள் கடைக்கு போகலாம் தானே போகிறீங்கள.
அப்புறம் அடுத்த குடும்பம் ஆண்டவருக்கு முக்கியத்தை கொடுத்தா ஆண்டவர் குடும்பத்தை காட்டுவார்.
ஆ தெரியுதுல்ல.
இல்லை, ஆண்டவருக்கு முக்கியத்தை கொடுத்தா அந்த ஒரு உணர்வே வரும் அம்மா.
ஆ ஆ ஆ எனக்கு கதை வருமே அவருக்கு, ஓ யார் அவளுக்கு போல வரும்.
ஓ பத்தாவது நீர் விட்டு எனக்குள்ள வரும்.
ம்
ஸ்டார்ட் பண்ண வரும்.
அப்போ ஞாயிறில் வந்து கடை பூ பூட்டு என்ன. அப்போ நாங்கள் சந்தோஷமாக இந்த நாளை என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஆ கட்டாயம் ஒவ்வொரு தரம் ஞாயிற்றுக்கிழமையில என்னதான் வேலை இருந்தாலும் குடும்பங்களோட சந்தோஷமா இருக்கணும்.
ஆமாம்.
கிழமையில ஒரு நாள் ஆச்சு என்ன மனசு பிள்ளைகளு சந்தோஷமா இருந்து.
ஆ நான் மற்ற நேரத்தில் சாப்பிட வீட்டை வந்துட்டு மற்ற நேரத்தில் வந்துட்டு போய் லிதியா விட மாட்டேன் நான். ஏன்னா லிதியா வந்துட்டு எங்கள் அப்பா போ நம்ம போனா வந்து அப்பா வாப்பா இங்கே இருப்பா என்ன சொல்லுவா?
ஓ அப்பா வாப்பா, அப்பா பெட்டுக்கு வாப்பா.
ஓ
என்று கேட்டுக்கொண்டே இருப்பா. பாருங்க கோவத்தை பயம் இல்ல, கோவத்தை கிளைக்க போகுதாள்.
அப்போ
சரி கொத்த போதாங்க அப்படி.
ஒரு நாளாவது இப்போ நாங்கள் லீவ் எடுத்து இதுக்கு தான் நாங்கள் ஆ உழைக்கிறது கொள்றது. அப்போ சாப்பிட்றது இன்னொரு நாள் ஒரு நாளாவது கொஞ்சம் நாங்களை வெட்டி கொள்றோமே.
ஆ லிதியா காவம் கொத்த போதம்மா, ஓடியாங்க அம்மாட்ட வாங்க, கோவம் கொத்த போகுது. ம் அப்போ ஓகே. சரி இந்த நாளை நாங்கள் சந்தோஷமா என்ஜாய் பண்ணிட்டோமே. இப்போ நாங்கள் வீட்டை போகிறோம். மினி வீட்டை போவோம் நாங்கள். நேஹா குட்டியை இப்போ கொஞ்சம் நேரம் இருக்கோம் நேஹா குட்டியோடய.
நீங்களும் இப்படி உங்களோட வீடியோ பார்க்குற இங்கே எங்களை இங்கேயே வந்து உங்களோட வீடியோ பார்க்குற நிறைய உறவுகள் இருக்கிறாங்க. நீங்கள் விட கடை வாங்க கடற்கரையில் தானே, ஞாயிற்றுக்கிழமையில வாங்க கடற்கரையில் ஃபேமிலியாக வந்துருந்து ஒரு கச்சானம் பண்ணி சாப்பிட்டு கொஞ்சம் சம்பள சந்தோஷமாக காய்ச்சி பிள்ளைகளை விளையாடிட்டு போய் நல்ல இயற்கை சுவாசங்கள்லாம் சுவாசி கடற்கரையும் வந்து நல்ல மாமே.
ஓ ம்
அப்போ அப்படி வந்து கூட நல்ல எங்களோட கடைக்கு வராங்கெல்லாம் கூடுதலாக வீடியோ பார்க்குறோம். இங்கே இருக்கு இங்கே எல்லாம் இருக்கிறாங்கெல்லாம்.
ஆ
ம் நேற்று கூட ஒரு அக்கா வந்து கேட்டிருந்தவா, என்ன உங்களோட தங்கச்சியை வீடியோ காட்டு டக்குன்னு சவுதி என்ன கண்டு ஃபோட்டோ எடுத்து காட்டிச்சு, இதான் எங்களை அக்கா பாருங்க
ஆ நாங்கள் அதுக்குரிய கா விளக்கம் வந்து நாங்கள் வீடியோ துவங்க சொல்லியிருக்கிறோம்.
வீடியோக்கு பாருங்க. ஓ ஓ
நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன.
ஓ
ஓகே அப்போ நாங்கள் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
பாய்.